வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க பார்த்தீங்கன்னா சியோன் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்கீங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா டைப் வண்டியுமே இருக்குது. டாடா ஏசி எல்லா மாடலையுமே நம்மக்கிட்ட அவைலபிள். அதுக்கப்புறம் இன்ட்ரா இருக்குது, டாடா தோஸ்த் இருக்குது, அதுக்கப்புறம் பிக்கப் எல்லா வண்டியும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டஸ்ட் வண்டி, புது வண்டி. டாடா ஏசி கோல்டு 2023 மாடலு, ஷோரூம் கண்டிஷனு, ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் லைட் வெயிட் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. வண்டி பாருங்கள், தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தொட்டியில் எந்த லோடுமே எதுவுமே போடாத வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்தம் புதுசாக இருக்குது. வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. வண்டி எடுத்து நீங்கள் பாட்டுக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் வெளியே வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கனாவே போதும். வண்டியில் டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா 90% டயர் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்ஜின் கியர் பாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஷோரூமில் விட்டு செக் பண்ணி கூட வண்டி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் பாருங்கள், ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாகவே இருக்கும். வண்டி நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னாவும் தெரியும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் 27,000 கிலோமீட்டர் தான் மொத்தமாகவே ஓடி இருக்குது. 27,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, புது வண்டி. நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் கிடைக்காது. பார்த்தீங்கன்னா ஷோரூமில் போய் நீங்கள் புதுசாக யாரோ வண்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. நம்மளோட சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா ஷோரூமில் போய் புது வண்டி என்ன குவாலிட்டி, எப்படி வண்டி எடுக்கிறீங்களோ அதே குவாலிட்டியில் நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2023, வெறும் ஒரே ஓனரில் ஓடிட்டு இருந்த வண்டி தான். அதேமாதிரி இன்சூரன்ஸ், எஃப்சி எல்லாமே கரண்ட்டு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு 25 வரைக்குமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைனுக்கு ஓட்டலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். வண்டிக்கு 10,000 ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா லேட்டஸ்ட் வண்டி, லோன் ஃபெசிலிட்டியோட நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி, நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி வந்து பாருங்கள், பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், இன்னும் ரேட் கம்மி பண்ணி கொடுக்கலாம்.